Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சென்னை உள்பட உலக நகரங்களுக்கு ஆயுள் நாட்கள் எவ்வளவு என அதிர வைக்கும் ஆய்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. சீனாவை சேர்ந்த ஹூனான் பல்கலைக்கழக அறிவியல் அகாடமி, பனிச்சிறுத்தை சரணாலயம் ஆகியவை இணைந்து ஒரு ஆய்வை நடத்தின. அந்த ஆய்வில் பூமி வெப்பமடைவதால் எவரெஸ்ட் பனிமலை உருகி வருகிறது. இதனால் கடலின் நீர்மட்டம் அதிகரிக்கும் என அஞ்சுகின்றனர். அண்டார்டிகா மற்றும் ஆர்டிக் பிரதேசங்கள் ஆகிய தென் வட துருவங்கள் புவி வெப்பமடைந்து வருவதால் மிக வேகமாக உருகி வருகிறது. இந்த நிலையில் கடல் மட்ட உயர்வு காரணமாக அதிகம் பாதிப்புக்குள்ளாகும் நாடுகளில் அமெரிக்காவும் சீனாவும் இந்தியாவும் இருக்கின்றன. மேற்கு அண்டார்டிகாவில் உள்ள பனி அடுக்குகளிலிருந்து டிரில்லியன் டன் எடையுள்ள பனிப்பாறை பிரிந்துவிட்டது. இப்பனிப்பாறையை பல காலமாக அறிவியலர் ஐரோப்பிய செயற்கைக்கோள்கள் மூலம் கண்காணித்து வந்தனர். இறுதியாக அது ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதிக்குள் பிரிந்துவிட்டதை அறிவியலர் அறிந்தனர். இதன் சுற்றளவு 5800 சதுர கிலோமீட்டர்களாகும். இதற்கு A68 என்று பெயரிட்டுள்ளனர். இதுவரை பிரிந்து வந்த மிகப்பெரிய பனிப்பாறைகளில் ஒன்றாகும் இது. அமெரிக்காவை பொறுத்தவரை நியூயார்க், மியாமி, பாஸ்டன் போன்ற நகரங்களும், இந்தியாவை பொறுத்தவரை சென்னை, புதுச்சேரி, விசாகப்பட்டினம், கொல்கத்தா, மும்பை போன்ற நகரங்களும் மூழ்கும் அபாயத்தில் இருக்கின்றன. சீனாவின் ஷாங்காய் நகரம் கடல் நீரில் மூழ்கும் அபாயம் நிலையில் உள்ளது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரம், நியூ சவுத் வேல்ஸ், துருக்கியின் இஸ்தான்புல் இந்த நகரங்களில் கடலில் மூழ்கும் ஆபத்தில் இருப்பதாக ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். உலக அளவில் சூழலியாளர்களை மிகப்பெரிய அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கும் இச்செய்தியை வெறும் செய்தியாக கருதி கடந்துவிட முடியாது. காரணம், பனிப்பாறைகள் உருகினால் கடல் மட்டம் அதிகரிக்கும். கடல் மட்டம் அதிகரித்தால் நிலப்பரப்பு சுருங்கும். நிலம் சுருங்கினால் மனிதன் இடம்பெயர்தல் வேண்டும். 2050ஆம் ஆண்டில் உலக மக்கள் தொகை சுமார் 9 பில்லியனாக இருக்கும். இது 2100ஆம் ஆண்டில் சுமார் 11 பில்லியனாக அதிகரிக்கும். அதன்படி கணக்கிட்டால் 2060ஆம் ஆண்டில் சுமார் 1.4 பில்லியன் மக்களும், 2100ஆம் ஆண்டில் சுமார் 2 பில்லியன் மக்களும் கடல் மட்ட உயர்வு காரணமாக அகதிகளாக இடம்பெயர்வார்கள் என்கிறது அந்த ஆய்வு முடிவு. கடல் மட்டம் உயர்வு காரணமாக உலக பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும். உலகில் வளம் கொளிக்கும் நகரங்களில் பெரும்பான்மையானவை கடற்கரையில்தான் அமைந்துள்ளது. எனவே கடல் மட்டம் உயரும் போது அந்நகர மக்களும் அவர்களது உடைமைகளும் அதனால் அப்பகுதியின் பொருளாதார சமநிலையும் பாதிப்புக்குள்ளாகும். இடம்பெயரும் மக்களால் நாட்டில் இடப்பற்றாக்குறை உண்டாகும். இந்தியா, சீனா போன்ற மக்கள் தொகை பெருக்கம் நிறைந்த நாடுகளில் இவை சமூக பிரச்சினைகளை கூட ஏற்படுத்தலாம் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். உலகின் மிக முக்கியமான நகரங்கள் கடலுக்குள் மூழ்கும் நிலை ஏற்படும் என்று ஆய்வாளர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவின் நியூயார்க் நகரம் இதனால் மூழ்கும்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.